வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சமக்கிற குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாங்கூர் திருப்பூர் என்ற மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடலன் எண்ணூற்றி அறுபத்தி ஏழு மாலைதனில் வந்து என தூங்கும் கும்பகோணம் தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவிடும் கும்பகோணத்தமர் பெருமான் திருவும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் நாம விசேஷம் பற்றி எடுத்துரைக்கின்ற பாடல். முருகா, உனது திருநாமத்தை எப்போதும் உச்சரிக்க அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தானதன தந்த தானதன தந்த தானதன தந்த தனதான என்ற சத்தக்குறிப்பையுடைய பாடல். பாடலை பார்க்கலாம். மாலைதனில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி வாரிரு தனங்கள் பூனோடு குலுங்க மால் பெருகி நின்ற மடவாரை சாலை வழி வந்து போம் அவர்கள் நின்று தாழ்குழல்கள் கண்டு தடுமாறி தாகமயல் கொண்டு மால் இருள் அழுந்தி சால மிக நொந்து தவியாமல் காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதலுமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்த ஞானவெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ. கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா கோதையிரு பங்கின் மேவவளர் கும்பகோண நகர் வந்த பெருமாளே. மாலையில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி வாரிரு தனங்கள் பூனோடு குலுங்க மால் பெருகி நின்ற மடவாரை சாலை வழி வந்து போம் அவர்கள் நின்று தார் குழல் தாழ் குழல்கள் கண்டு தடுமாறி தாகமயல் கொண்டு மா இருள் மால் இருள் அழுந்தி சாலமிக நொந்து தவியாமல். மாலை பொழுது வந்து வீதியில் நின்று நறுமணம் மிக்க மலர்களை சிந்தும் கூந்தலை சீவி சிக்கெடுத்து ரவிக்கை அணிந்த இரண்டு கொங்கைகளும் அணிந்துள்ள ஆபரணங்களுடன் குலுங்க ஆசை காமம் பெறுகின்ற மாதர்களை தெருவின் வெளியே வந்து போகின்ற ஆடவர்கள் நின்று கண்டு அந்த மாதர்களின் தாழ்ந்து தொங்கும் கூந்தலை பார்த்து உள்ளம் தடுமாறி காம மயக்கம் கொண்டு ஆசை இருளிலே அழுந்தி மிக மிக மனம் நொந்து தவிப்பது போல தவிப்பு உறா உறாமல் காலையில் எழுந்து உன் நாமமை மொழிந்து காதலுமை மந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞானவெளி கண்கள் காண அருளென்று பெறுவேனோ. காலையில் எழுந்து உன்னுடைய திருநாமங்களையே மொழிந்து அன்பார்ந்த உமையின் குமரனே என்று ஓதி இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் எனப்படும் மூன்று காலங்களையும் உணரும்படியான சக்தி அடைந்து ஞானாகாச வெளியை நான் ஞான ஞான கண் கொண்டு காண உன்னுடைய திருவருளை என்று பெறுவேனோ அப்படின்னு கேட்கிறார். முதல் ஆறு வரியில, ரெண்டாவது முதல் ஆறு வரியில, அடுத்து ஏழு எட்டாவது அடியில கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா கோதையிரு பங்கின் மேவவளர் கும்பகோண நகர் வந்த பெருமாளின் முடிகிறார். போர்க்கோலத்தோடு அன்று சூரனுடைய சேனைகளின் முன்பு கோபத்தோடு நின்ற குமரேசனை மாதர்கள் வள்ளி தேவசேனை இரண்டு பக்கங்களிலும் விளங்க கல்வி செல்வம் வளரும் கும்பகோணப்பதியில் வந்து வீட்டிற்கும் பெருமாளை அருளென்று பெறுவேனோ என்று வேண்டிக் கொள்கிற பாடல்.
இப்போ காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதலுமை மைந்த என ஓதி காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை களைவாய் கரை கண்டாம்பார் சுந்தர். ஜோதி நாமமே ஓதி உய்மினேம்பார் சம்பந்தர். அடுத்தது காலம் உணர்ந்து ஞான வெளி கண்கள் காண அருளென்று பெறுவேணும். இறைவன் திருநாமங்கள் ஓதுவதால ஞான உணர்வும் ஞான கண்ணும் பெறலாம். உமை அலர்கோடு ஓதியர் உணர்வுடையாருங்கிறார் சம்பந்த பெருமான். உமை உணர்பவர் கண் மதி மிகுவது கடனேங்கிறார் சம்பந்தர். இப்படி ப அற்புதமான திருப்புகழ். காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதலுமை மைந்த என ஓதி இறை வழிபாட்டு மிகவும் உகந்த நேரம் அதிகாலை பொழுது. திருப்புகழ் எழுச்சி திருவெம்பாவை திருவெம்பாவை ஆகிய அருள்மொழிகள் இதனை எடுத்து ஓதுகின்றன. கோலமுடி நெடுமாலோடு கொய்தாமரை கொய் தாமரையானும் சீலமறி வருதாய் ஒளி திகழ்வாய நெய்த்தானும் காலம் பெற மலர்நீர் அவை தூடி தூவி தொழுது ஏத்தும் ஞாலம் புகழ் அடியார் உடல் உரு நோய் நலியாவேம்பார் திருஞான சம்பந்த பெருமான். காலம் பெறனா விடியல் காலையில, அதாவது இதுவே மக்கள் வழக்கில் காலம் பெறன்னு வந்திருக்கலாம். காலம் பெற அதான் காலம் பெறன்னு வந்திருக்கு. விரும்பு மதிக்கண்ணி யானை மேல் இயலாளோடும் பாடி பெரும்புலர் காலை எழுந்து பெருமலர் கொய்யா வருவேன் அருங்கலம் பொன்மணி உந்தும் ஐயாறு அடைகின்ற போது கருங்கலை பேடையோடு ஆடி கலந்து வருவன கண்டேன்கிறார். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்கிறார் அப்பர். சுந்தர சுடர் மேலை விதியின் விதியின் பயனை விரவார் புறமூன்று எரி செய்தாய் காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை களைவாய் கரை கண்ட மாலை மதியே மலைமேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த ஆலை கழனி பழன கச்சூர் ஆலக்கோயில் அம்மானேங்கிறார். முருகப்பெருமானுடைய திருநாமங்கள் பல, அவை எல்லாவற்றையும் ஓத இயலாது. அப்படின்னாலும் முருகன் குமரன் குகன் அப்படின்னு முடியணும். அதனாலதான் அனுபூதி சொன்னார், முருகன் குமரன் குகன் என்று முடிந்து உருகும் செயல்தந்து உணர்வென்று அருள்வாய் ஒரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என்குண பஞ்சரன் கந்தரனுபூதியில். ஓதுவதற்கு உரியவை இறைவனுடைய அருட்பாடல்கள் ஆகிய பன்னிரண்டு திருமுறைகள் திருப்புகழ் முதலானதுதான். அதனாலதான் சரவண பவநிதி ஆறுமுக குருபுர சரவண பவநிதி ஆறுமுக குருபுர சரவண பவநிதி ஆறுமுக குருபுர என ஓதி தமிழில் உருகிய அடியவர் இடமுறு ஜனன மரணம் அதை ஒளிவுற சிவமுற தருபிணி து துளவரம் எமது உயிர் சுகமுற அருள்வாயேனர். இறைவனுடைய துயிலும் யாரோடு பேசினும் இளமையும் உன் அழகு புனை ஈராறு தோள் நிறையும் இருபதமும் அறுமுகம் யானோத ஞானமது அருள்வாயினர் கரியகுல திருப்புகழ். கோதை இரு பங்கின் மேவவளர் கும்பகோணம் நகர் வந்த பெரு கும்பகோணம் நகர் வந்த பெருமாள் வள்ளி பிராட்டியார் தேவயானையம்மையார் என்னும் தேவியர் இருவரும் இருபுறம் விளங்க அருள் வளர்கின்ற கும்பகோணம் என்னும் தலத்தில் வீட்டிலிருந்து அருள்பாலிக்கிறார் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான்கிட்ட வேண்டுகிற பாடல் தான் அந்த பாடல். எப்படி வேண்டுகிறார்னா, எல்லாம் வல்ல முருகவேளே உன்னுடைய திருநாமத்தையே எப்போதும் உச்சரிக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருடன் கும்பகோணம் அமர் பெருமாளின் திருடன் சமர்ப்பித்த அவன் அருள் பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அருள் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோரா, கும்பகோணம் நகர் வந்த பெருமாளுக்கு அரோரா. முருகா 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 முருகாசனம். எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடிக்கு சமர்ப்பணம். முருகாசனம்.